குறிப்பாக இந்த அமைச்சுக்கு பொறுப்பான அமைச்சர் கௌரவ ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களுடைய நண்பர், நீண்ட காலமாக என்னோடு பாராளுமன்றத்தில் இருந்த ஒரு நல்ல நண்பருடைய, எல்லோரோடும் அன்பாக பழகுகின்ற ஒருவருடைய தலைமையிலே இருக்கின்ற இந்த அமைச்சு இந்த நாட்டினுடைய ஒரு முதுகெலும்பு, இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் மிக முக்கியமான ஒரு பொருளாதாரம், உள்நாட்டு உற்பத்தி, உள்நாட்டிலே வருமானத்தை திரட்டுகின்ற ஒன்றுதான் மீன்பிடி தொழில். ஆகவே அந்த தொழிலுக்கு கடந்த காலங்களிலும் சரி இந்த அரசும் சரி அந்த அளவு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. மொத்த பட்ஜெட் வரவு செலவு நிதி ஒதுக்கீட்டிலே மிக மிக குறைவான ஒரு நிதியையே இந்த அமைச்சுக்காக அரசாங்கம் ஒதுக்கி இருக்கிறது. குறிப்பாக ஒலிவில் துறைமுகம் எங்களுடைய மறைந்த தலைவர் மாபெரும் அஷ்ரப் சார் அவர்களுடைய காலத்தில் அவர்கள் அமைச்சராக இருந்தபோது அதை கமர்ஷியல் ஹார்பராக மாற்றுவதற்காக ஒரு துறைமுகத்தை கட்டினார். இருந்தாலும் அன்றிருந்த பிற்பிருந்த ஆட்சியாளர்கள் அதனுடைய உரிய நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் அது தற்காலிகமாக தூர்ந்திருந்த நிலையிலே கடந்த ஆட்சியிலே அதை மீன்பிடி அமைச்சு பிஷரிஸ் மினிஸ்ட்ரி அதை பொறுப்பு ஒரு பகுதியை பொறுப்பேற்று அதனை ஒரு மீன்பிடி துறைமுகமாக இப்பொழுது கெசட் பண்ணியிருக்கிறது. இருந்தாலும் அதற்காக பல லட்சக்கணக்கான ரூபாய்களை அதிலே இருக்கிற மண்ணை அள்ளுவதற்கு அங்குள்ள மீனவர்கள், அம்பாறை மாவட்ட கல்முனை பிரதேச மீனவர்கள் கிட்டத்தட்ட அறுபத்தைந்து எழுபது லட்சம் ரூபாயை செலவு செய்தார்கள். இருந்தாலும் அந்த துறைமுகம் இன்னும் எதுவுமே செய்யப்படவில்லை, அப்படியே கைவிடப்பட்டிருக்கிறது. ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்கள், மீன்பிடி அமைச்சு, அரசாங்கம் ஒளிவில் அந்த மீன்பிடி துறைமுகத்துக்காக கெஸ் வர்த்தமானி மூலம் கெசட் பண்ணப்பட்டிருக்கிற அந்த பிரதேசத்தை அபிவிருத்தி செய்து அங்கே கிட்டத்தட்ட கல்முனையிலே சாதாரணமாக மீன்பிடி படகுகள் மல்டி டே போட் இருநூத்தி ஐம்பது போட்டுகளுக்கு மேல் கல்முனையிலே இருக்கிறது. ஆகவே அந்த மீன்பிடியாளர்கள் இன்று மிக கிட்டத்தட்ட நூறு மைல்களுக்கு அப்பால் வந்து வாழைச்சேனையிலே இருக்கிற மீன்பிடி துறைமுகத்தையே பயன்படுத்துகிறார்கள். ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்களே, உண்மையிலேயே ஒரு தென் மாகாணத்தை எடுத்துக்கொண்டால் தென் மாகாணத்திலே பல துறைமுகங்கள் ஒவ்வொரு பிரதேசத்தில் அமைக்கப்பட்டிருக்கிறது. மொத்த கிழக்கு மாகாணம் அதிகமான மீனை உற்பத்தி செய்கின்ற ஒரு பிரதேசம். முழு கிழக்கு மாகாணத்தினுடைய தொழிலிலே அரைவாசி பங்கு மீன்பிடி தொழில், ஒரு துறைமுகம் கூட ஒழுங்கான துறைமுகம் இல்லை. ஆகவே கௌரவ தவிசாளர் அவர்களே, கௌரவ அமைச்சர் அவர்கள், மீன்பிடி அமைச்சு இந்த விஷயத்தில் ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
அங்கிருக்கின்ற நீங்கள் பொறுப்பேற்றுக் கொண்ட இப்பொழுது ஒலிவில் துறைமுகத்திலே ஏற்ப பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த பிஷரிஸ் அந்த பகுதியை உடனடியாக அங்கு மண் நிறைந்திருக்கிறது. அந்த மண்ணை அங்கிருந்து அகற்ற வேண்டும். மண்ணை அகற்றி செய்கின்ற போது இருநூத்தி ஐம்பது அல்ல இன்னும் அஞ்சூறுக்கு மேற்பட்ட இவர்கள் படகுகளை கொண்டு வந்து மீன்பிடியை செய்வதற்கு ஆயத்தமாக இருக்கிறார்கள். ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்கள் உடனடியாக உரிய நடவடிக்கை எடுத்து அங்கு தேங்கி இருக்கின்ற மண்ணை அகற்றி எந்த ஒரு பக்கத்தில் சூழல்களில் யாருக்கும் எந்த பாதிப்பு ஏற்படாத வகையிலே அந்த மீன்பிடி துறைமுகத்தை உடனடியாக இயக்குவதற்குரிய நடவடிக்கை எடுக்கும் சந்தர்ப்பத்திலே நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். அதே போன்றுதான் வாழைச்சேனை ஹாபர், கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற ஒரு முக்கிய ஒரு ஹாபர் வாழைச்சேனை ஹாபர், அது மிக மிக குறைந்த எந்த ஒரு துறைமுகம் என்று சொல்லுவதற்கு ஒரு பிஷரிஸ் ஹாபர் என்று சொல்வதற்கு எந்த விதமான ஒரு வசதியும் இல்லாத நிலையிலே மிக குறைந்த அளவிலே இயங்கிக் கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட முன்னூறுக்கு மேற்பட்ட வள்ளங்களை வெளியிலே கட்டுகிறார்கள், அதிலே வசதி இல்லாததால் எந்த ஒரு வசதியும் இல்லை. ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்கள், மீன்பிடி அமைச்சு எங்கள் அமைச்சினுடைய செயலாளர் உத்தியோகத்தில் இருக்கிறீர்கள், உடனடியாக நீங்கள் உரிய கவனம் எடுத்து வாழைச்சேனை ஹாபரிலே நீண்ட காலமாக அங்கு இன்னும் அந்த இறங்குதுறையை நீட்டுவதற்காக ஒரு மதிப்பீடு செய்யப்பட்டு அதற்கான ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு கிட்டத்தட்ட எண்ணூறு மில்லியன் ரூபாய்கள் தேவை என்று அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்கள் உடனடியாக கௌரவ இந்த அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுத்து அந்த வாழைச்சேனை அண்மையில் நான் விஜயம் செய்திருந்தேன். பல சிரமங்களோடு இந்த மக்கள் வாழுகிறார். கிட்டத்தட்ட நானூத்தி நானூத்தி அறுபத்தைஞ்சு மல்டி டே போட் அங்கே கட்டுகிறார்கள். மட்டக்களப்பு ஐம்பதுக்கு மேற்பட்ட மல்டி டே போட், அதை தவிர நூற்றுக்கணக்கான மல்டி டே போட் ஏனைய படகுகளை கொண்டு போய் வெளியிலே கட்டுகிறார்கள். நிறைய பிரச்சனைகள் இந்த மக்கள் எதிர்நோக்கிறார்கள். ஆகவே அந்த மீனவர்கள் பல கஷ்டங்களுக்கு மத்தியிலே வாழுகிறார்கள். ஆகவே கௌரவ அமைச்சு அமைச்சர் அவர்கள், அமைச்சின் உத்தியோகத்தர்கள் அதனை நீட்டி அதனை வளர்த்தெடுப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அதே போன்றுதான் நீண்ட காலமாக மட்டக்களப்பிலே பூனை மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற பூனச்சிமுனை இறங்குத்துறையிலே அங்கிருக்கின்ற மீனவர்களுடைய நலன் கருதி அவர்களுக்கு இறங்குத்துறை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை இருந்து வருகிறது. உண்மையிலே அதற்கு அதற்கான வசதி இல்லாத போது இப்பொழுது புதிய மெத்தட்டிலே மிக குறைந்த செலவிலே ஜப்பான், கொரியா, சைனா, சிங்க பல நாடுகளிலே இந்த புளோட்டிங் ஜெட்டி அமைத்து வருகிறார்கள். புளோட்டிங் ஜெட்டி மிக குறைந்த செலவிலே அந்த புளோட்டிங் ஜெட்டியிலே போய் படகுகளை கட்டுவது, மீன்பிடிக்க போவது போன்ற வசதிகளுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்கள், மீன்பிடி அமைச்சினுடைய உத்தியோகத்தர்கள், நீங்கள் உரிய கவனம் எடுத்து பூனச்சிமுனை இடத்திலே ஒரு புளோட்டிங் ஜெட்டி அமைப்பதற்கு நீங்கள் முயற்சி எடுங்கள். அதற்கான மதிப்பீடுகளை செய்யுங்கள். நாங்கள் உங்களுக்கு தேவையான உதவியை ஏதாவது ஒரு வெளிநாட்டோடு பேசி உங்களுக்கு உதவியை பெற்றுத்தர வேண்டுமாக இருந்தால் அதனை பெற்றுத்தருவதற்கு நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். நாங்களுக்கு உங்களுக்கு உதவி செய்ய ஆயத்தமாக இருக்கிறோம். ஆகவே அவ்வாறான ஒரு பணியை நீங்கள் அமைச்சினூடாக உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் சந்தர்ப்பத்திலே நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். கௌரவ தவிசாளர் அவர்களே, உங்களுக்கு தெரியும் மீன்பிடி இது நாடு முழுவதும் உள்ள ஒரு பிரச்சனை. அந்த ஆழ்கடல் மல்டி டே போட் அந்த மீன்பிடியாளர்களுக்கு நீங்கள் ஒரு விஎம்எஸ் வெசல் மானிட்டரிங் சிஸ்டம் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்திருக்கிறீர்கள். அது உண்மையிலே அது இலவசமாக பூட்டுகின்ற போது பூட்டினால் அந்த நேரத்தில் கூட அவர்கள் கிட்டத்தட்ட அந்த பூட்டுவது கூட எழுபதினாயிரம் ரூபாய் அவர்கள் கட்டினார்கள். அதே போன்று ஒவ்வொரு மாசமும் பத்து டாலர் கட்ட வேண்டும் என்று சொன்னால் உண்மையிலே அந்த நேரத்திலே நூத்தி ஐம்பது ரூபாய் தான் இருந்தது டாலர். பத்து டாலர் என்று நீங்கள் அவர்களுக்கு சொல்லி ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய் மந்த்லி அவர்கள் கட்ட வேண்டும். இப்பொழுது அது முன்னூறு ரூபாய் டாலர் மாறினாலும் ஐயாயிரத்தி அஞ்சூறு ரூபாயை five thousand five hundred rupees they have to pay every boat monthly as a monthly payment. அதே போன்று அவர்களுடைய அது உண்மையிலேயே மீனவர்களுக்கு ஒரு கஷ்டமான விஷயம். அவர்கள் வறுமையோடு வாழுகிறவர்கள். அதே போன்று அவர்களுடைய அதை மெயின்டெனன்ஸ் பண்ணுவதற்கு ஒரு பிரைவேட் கம்பெனி இடத்திலே கொடுத்து நான் குறை சொல்லி அது உரிய முறைப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ගරු මන්ත්‍රීතුමා තව විනාඩි දෙකක් ඔබතුමාට.
இருந்தாலும் இருந்தாலும் அந்த கடலிலே இந்த படகுகள் இருப்பதால் அடிக்கடி பழுதுகள் ஏற்படுகிறது. அவர்களுடைய பொருட்களுக்கு அந்த இஎம்எஸ் இருக்கின்ற கம்பிகள் ஏனையவை துருப்பிடிக்கிறது. ஒரு சின்ன ஒரு ரிப்பேர் ஒரு விழுந்தாலும் ஐயாயிரம் ரூபாய் கட்ட வேண்டும். ஒரு வயரோல் வாங்க இருபதினாயிரம் கட்ட வேண்டும். எல்சிடி பட்டன் சின்ன ஒன்று உடைந்தாலும் நாற்பத்தையாயிரம் கட்ட வேண்டும். கடலிலே அடிக்கடி மின்னல் இடி லைட்னிங் தண்டரிங்கால் அடிக்கடி அவர்களுடைய அந்த சர்க்கிட் அல்லது போட் பழுதாகிறது. மூணு லட்ச three hundred fifty thousand rupees அதற்கு அவர்கள் செலுத்த வேண்டியிருக்கிறது. ஒரு ஆண்டனா ஒரு டிஸ்பிளே பழுதாய் அதே போன்று அது அதே நேரம் அவர்கள் கடலுக்கு போனாலும் சரி போகாவிட்டாலும் சரி கரையிலே கட்டி நின்றாலும் சரி அவர்கள் ஒவ்வொரு மந்த்லி அந்த மாசம் அந்த காசுகளை கட்ட வேண்டியிருக்கிறது. உண்மையிலே கஷ்டப்படுகிறார்கள். அந்த மீனவர்களை போய் பாருங்கள், ஐம்பது வருடமாகியும் அதே வீட்டிலே அதே நிலையிலே தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எந்த ஒரு முன்னேற்றமும் கிடையாது. ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்களே, உங்களுடைய அரசாங்கத்திலே நீங்கள் அதுக்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அவர்களுக்கு கொஞ்சம் இந்த வசதிகளை செய்து கொடுங்கள். அதே போன்றுதான் இன்னும் ஒரு பிரச்சனை இருக்கிறது. Five and half inch hundred one thousand metre நீளமான அந்த டீப் அந்த வலை முதல்ல முப்பத்தி நாலாயிரம் வித்த ஒரு வலை இன்று எயிட்டி எயிட் தௌசண்ட் ருபீஸ்ல விற்கிறது.
ගරු මන්ත්‍රීතුමා අවසන් කරන්න කාලය අවසන්.
Very expensive. One minute I Up, sir. One minute, sir. Wind up, sir. இந்த வலையிலே இருக்கின்ற மீன்களை இவர் கடலிலே போடுகின்ற போது வந்து அடிக்கடி கொ- மீன்களை அப்படியே மலைகளை வெட்டி கள- களவெடுத்து போகிறார்கள். அதுக்கென்ற ஒரு கூட்டம் இருக்கிறது. களவெடுக்கின்றதென்றே அவர்களுடைய போட் வச்சு என்ஜின் வச்சு நாற்பது horse forty horse powers engine fix பண்ணி களவெடுப்பதற்கென்றே கிழக்கு மாகாணத்திலே அது தொழிலாக செய்கிறார்கள். ஆனால் ஐஎம்யூஎல்ஏ என்கின்ற அந்த பாஸ் இந்த ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட இஎம்எஸ் பிக்ஸ் பண்ணப்பட்ட அந்த மல்டி டே போட்ஸுக்கு நீங்கள் கொடுக்கிறீர்கள்.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා.
அதே நேரம் இந்த களவாக மீன் பிடிக்கின்ற இந்த போட்டுகளுக்கு நீங்கள் எந்த ஒரு பாசும் கொடுப்பதில்லை. ஆகவே அவர்களை போலீசார் கள அவர்களை பிடித்து கொண்டு போய் கோர்ட்டிலே ப்ரொடியூஸ் பண்ணினால் கோர்ட் ஐயாயிரம் ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் தான் ஃபைன் அடிக்கிறார்கள். ஏனென்றால் களவாக மீன் பிடிக்கின்ற ஒரு சட்டம் ஒன்று இல்லை. ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்களே, உடனடியாக நீங்கள் சட்டத்தை கொண்டு வாருங்கள். இப்படி களவாக மீன் பிடிப்பவர்களுக்கு உயர்ந்த பட்ச தண்டனையை ஃபைனை கொடுக்கின்ற சட்டத்தை உடனடியாக நீங்கள் சபையிலே கொண்டு வர வேண்டும். அப்படி செய்கின்ற போதுதான் இதை தடுத்து நிறுத்த முடியும். அதற்கிடையிலே மீன்பிடி அமைச்சு உடனடியாக நீங்கள் நேவி, ஆர்மி, போலீஸ் ஒத்துழைப்போடு இந்த களவாக மீன் பிடிக்க நிறுத்த வேண்டும்.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා.
ஏனென்றால் நான் அண்மையிலே மீனவர்களை சந்தித்த போது வாழைச்சேனையிலே மிகவும் கவலையோடு சொன்னார்கள், ஒவ்வொரு மாசமும் மீன் பிடிக்கிறார்கள், லட்சக்கணக்கிலே செலவழிக்கிறார்கள், எந்த வருமானமும் கிடையாது, கஷ்டத்தோடு வறுமையோடு தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவருடைய வீடுகளை கொண்டு போய் காட்டினார்கள். உடைந்து கிடந்த வீடுகளை பூசுவதற்கு கூட வழி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு மல்டி டே போட்டுக்கு சொந்தக்காரர். ஆகவே இதற்குரிய காரணம் நீங்கள் கண்டறிந்து இந்த அமைச்சு அதற்கான உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டு.